அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி தஜ்வீத் சட்டங்களில் பாடம் 20ல் நம்ம பார்க்குறது நூன் குத்னியின் சட்டங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த நூன் குத்னி அப்படின்னா என்ன, அதோடைய எக்ஸாம்பிள்ஸ், அப்புறம் அதை எப்படி நம்ம ரூல்ஸ்லாம் எப்படி அப்ளை பண்ணுமோ. 3 ரூல்ஸ் இருக்குது இதில் நூன் குத்னியில். 3 ரூல்ஸ் இல்லாமல் எகெயின் ஒரு பார்ட் வந்து இப்படி தான் ஓதணும் அப்படின்ற ஒரு பார்ட்டும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸோ ஃபர்ஸ்ட் ரூல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து Definition பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நூன் குத்னி அப்படின்னா சிறிய நூன். குர்ஆனில் சில இடங்களில் அலீஃபுக்கு கீழ் அல்லது பக்கத்தில் சிறிய நூன் எழுதப்பட்டிருக்கும். அதற்கு நூன் குத்னி என்று சொல்லப்படும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். அந்த சட்டம் 1 சட்டம் 2 எல்லாம் நம்ம வந்து விட்டுறலாம். எக்ஸாம்பிள்குள்ளே போயிடலாம். ஸோ வந்து குர்ஆனில் இப்படி வரும்னு சொல்லி அந்த அந்த ஸ்பேஸ் பாருங்கள். 36:80 அந்த வசனம்ல கொடுத்துருக்காங்க அலீம். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம நிறுத்துகிறோம் அப்படின்னா அலீம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறுத்திட்டு நெக்ஸ்ட்டு வந்து அல்லதி ஜஅல அப்படி தான் ஓதணும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே நூன் குத்னி கொடுத்துருக்காங்க அலீஃப்க்கு கீழே. இன்கேஸ் நீங்கள் நிறுத்துறீங்க அப்படின்னா அலீம் அல்லதி ஜஅல. இப்போ நிறுத்தி ஓதும் போது அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. அலீம் அல்லதி ஜஅல அப்படிதான் ஓதணும். சேர்த்து ஓதும் போது எப்படி ஓதணும்னு கொடுத்துருக்காங்க. அலீமு அலீமு நில்லதி ஜஅல, அலீமு நில்லதி ஜஅல. ஓகே, இதுதான் வந்து ரூல் நம்பர் 1. நெக்ஸ்ட் வந்து இந்த quran பேஜ் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ இபாதிஹி ஹபீரா அப்படின்னு சொல்லி நம்ம நிறுத்திடணும். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இபாதிஹி ஹபீரா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நிறுத்திட்டு நெக்ஸ்ட் பாருங்க, அல்லதி ஹலக ஸமாவாதி இப்படி தான் சொல்லி ஓதணும். இன்கேஸ் நீங்கள் நிறுத்தாம ஓதுறீங்கன்னா ஹபீர நில்லதி, அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து நீங்கள் அலீஃபை விட்டுறணும். இதுதான் வந்து இதோடைய ஃபர்ஸ்ட் ரூல். ஸோ நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன், ஒன் செகண்ட் ரிவைஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ரூல் என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் நூன் குத்னி இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி இருக்க ஆயத்தோடு இதை சேர்த்து ஓதுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஓதிக்கலாம். சேர்த்து ஓதும்போது அந்த நூன் குத்னிக்கு முன்னாடி ஏதோ அலீஃப் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த நூன் குத்னியை ஓதிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் நிறுத்தி ஓதுறீங்கன்னா அந்த நூன் குத்னியை விட்டுறணும். விட்டுட்டு அல்லதி அப்படின்னு தான் சொல்லி ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ், இது ஃபர்ஸ்ட் ரூல். ஸோ செகண்ட் ரூல்குள்ளே போயிடலாம்.
செகண்ட் ரூல் பாருங்க. நிறுத்திய பிறகு அலீஃபுக்கு பிறகு லாம் வராமல் வேறு எழுத்து வந்தால் அடுத்த எழுத்தை பார்க்க வேண்டும். அடுத்த எழுத்தில் லொம்மா வந்தால் அலீஃபுக்கு லொம்மா கொடுத்து ஓத வேண்டும். ஸோ குர்ஆன்ல இப்படி வரும்னு சொல்லி போட்டிருக்காங்க, அது பாருங்க. முபீன் முபீன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்திடுறோம். நெக்ஸ்ட் வந்து நூன் குத்னி இருக்கு. இப்போ நூன் குத்னி இருக்கிறனால இப்போ நம்ம இங்கே இதை எப்படி ஓதணும்? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரூலில் அப்ளை பண்ணோன்னா எப்படி ஓதுவோம்? முபீனின் முபீனின் சாரி முபீனின் நிக்துலு அப்படி தான் ஓதுவோம். முபீனின் நிக்துலு இந்த நூனையும் நம்ம உச்சரிப்போம். நெக்ஸ்ட் வரக்கூடிய அந்த நூனையும் நம்ம வந்து உச்சரிப்போம். இங்கே அலிஃப் இல்லாதனால ஒமிட் பண்ணுறதுக்கான இங்கே வேலை இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், அந்த நிறுத்தி ஓதும்போது நம்ம எப்படி ஓதணும்னா முபீன் உக்துலு. ஸோ இங்கே ஏன் அலீஃப்க்கு லொம்மா கொடுத்துருக்கோன்னா அதுதான் இந்த செகண்ட் ரூல். இப்போ வந்து அலீஃப்க்கு நெக்ஸ்ட் வந்து லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு எந்த லெட்டர்ஸ் வந்துச்சுனாலும் அதுக்கு அடுத்த லெட்டரை பார்க்கணும். அந்த லெட்டருக்கு என்ன ஹரக்கத் கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் வந்து இந்த அலீஃப் மேலே அப்ளை பண்ணி ஓதணும். ஸோ இதுதான் வந்து second rule. So first rule நம்ம என்ன பார்த்தோம்? நூன் குத்னி கொடுத்துருப்பாங்க. நூன் குத்னிக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி ஓதுறதா இருந்தால் நூன் குத்னியை வந்து நீங்கள் கெஸ்ரா கொடுத்து நீங்கள் ஓதிக்கலாம். நீங்கள் நிறுத்தாமல் ஓதுறீங்க, சாரி நிறுத்தாமல் நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னு சொன்னால் நூன் குத்னியை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி இருக்க அலீஃபை வந்து நம்ம விட்டுறணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இதை நிறுத்தி ஓதுறதா இருந்தால் நீங்கள் வந்து நூன் குத்னியை ஒமிட் பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ இந்த ரூலில் நீங்கள் வந்து நிறுத்திடுறீங்க அப்படின்னு சொன்னால் முபீன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறுத்திட்டு நெக்ஸ்ட் வந்து உக்துலு அப்படின்னு தான் ஓதணும். அந்த நூனை வந்து ஒமிட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம வந்து நிறுத்தாமல் ஓதுறோம், சாரி நிறுத்தி ஓதுறோம். அதனால நூனை ஒமிட் பண்ணிவிட்டு உக்துலு. ஏன் லொம்மா கொடுத்து ஓதணும் அப்படின்னா அங்கே லாம் இல்லை, அலிஃப்க்கு அப்புறம் லாம் இல்லாதனால நெக்ஸ்ட் லெட்டரில் என்ன ஹரக்கத்து இருக்கோ அதவே நம்ம அப்ளை பண்ணுறோம். இதே நம்ம சேர்த்து ஓதும்போது எப்படி ஓதணும்னா முபீனி நிக்துலு முபீனி நிக்துலு அந்த மாதிரி ஓதிக்கலாம். ஸோ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் தேர்ட் ரூல் பார்க்கலாம். தேர்ட் ரூலில் நிறுத்திய பிறகு அலீஃபுக்கு பிறகு லாம் வராமல் வேறு எழுத்து வந்தால் அடுத்த எழுத்தை பார்க்க வேண்டும். அடுத்த எழுத்தில் ஃபத்தஹ் அல்லது கெஸ்ரா வந்தால் அலீஃபுக்கு கெஸ்ரா கொடுத்து ஓத வேண்டும். ஸோ ஒன்ஸ் அகெயின் நம்ம ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ரூலை வந்து ரிவைஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதில் போகலாம். ஃபர்ஸ்ட்டில் என்ன பார்த்தோம்? நூன் குத்னி இருக்கும், அது நூன் குத்னி, அதுக்கப்புறம் அலீஃப் லாம் இருக்கும்.
ஓகே, இந்த கேஸில் வந்துட்டு நீங்கள் முன்னாடி நிறுத்தாமல் ஓதுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நூனை ஜாயின் பண்ணி ஓதிக்கலாம். அந்த நூன் குத்னிக்கு முன்னாடி இருக்க அலிஃப் வந்து நீங்கள் ஒமிட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். நெக்ஸ்ட் ரூல் என்ன பார்த்தோன்னா, அலீஃப்க்கு அப்புறம் லாம் இருக்காது, நூன் குத்னி இருக்கும். அதுக்கப்புறம் எந்த லெட்டர் இருந்தாலும் அதோடைய ஹரக்கத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த ஹரக்கத்து தான் நீங்கள் அலீஃப்க்கு அப்ளை பண்ணி நீங்கள் வந்து நிறுத்தி ஓதுற அந்த டைமில் அப்படி தான் நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணணுன்னா, இப்போ நூன் குத்னி இருக்கும், நெக்ஸ்ட் லாம் இருக்காது, அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் இருக்கும். அந்த லெட்டருக்கு என்ன ஹரக்கத்து இருக்கோ அதுதான் நீங்கள் வந்து அலீஃப்க்கு அப்ளை பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் ஜாயின் பண்ணி ஓதுறீங்கன்னா முன்னாடி அலீஃப் இருந்தால் அதை ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஓதிக்கலாம். அதில் எந்த சேஞ்சஸும் வராது. ஸோ நான் தேர்ட் ரூலில் நிறுத்தினதுக்கு அப்புறம் லாமும் வராது, ஏதோ ஒரு லெட்டர் வந்திருக்கு, அதுக்கு வந்து ஃபத்தா இல்லாட்டி கெஸ்ரா வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது நம்ம வந்துட்டு இப்போ நம்ம ரூல் 2ல் என்ன பார்த்தோம், லொம்மா வந்ததை வந்து பார்த்தோம் இல்லையா? எக்ஸாம்பிளில் லொம்மா வந்தனால நம்ம அலீஃப்க்கு லொம்மா வச்சு நம்ம வந்து ஓதணும். இப்போ இந்த ரூலில் வந்து லாம் வந்து வராது, அதுக்கப்புறம் எந்த லெட்டர் வந்தாலுமே அதுக்கு என்ன ஹரக்கத்துன்னு பார்த்துக்கணும். ஃபத்தா இல்லாட்டி கெஸ்ரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லினா அந்த லெட்டரை, அதாவது அலீஃபை வந்து நம்ம வந்து கெஸ்ரா கொடுத்து தான் ஓத வேண்டும். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். குர்ஆனில் இப்படி வரும் பாருங்கள், நுஃபூரா அப்படின்னு சொல்லி நம்ம நிறுத்திட்டு, அதை நிறுத்தி ஓதும்போது பாருங்க, நுஃபூரா இஸ்திக்பரா இஸ்திக்பர் இஸ்திக்பர். இப்போ பாருங்க இஸ்திக்பார், இங்கே வந்து அலீஃப் இருக்கு, நூன் குத்னி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தா இருக்கு, தாக்கு வந்து கெஸ்ரா வந்திருக்கு. ஸோ நம்ம அலீஃப்க்கும் வந்து கெஸ்ரா தான் வந்து அப்ளை பண்ணுறோம். இன்கேஸ் நம்ம சேர்த்து ஓதும்போது எப்படி வரும்? நுஃபூரனிஸ்திக்பரா, நுஃபூரனிஸ்திக்பரா. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் வந்து தேர்ட் ரூல். ஸோ இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது quran மேலே எக்ஸாம்பிள் இருக்குது, அதையும் பாருங்கள். இல்ல நுஃபூரா, இதை நம்ம நிறுத்தி ஓதாதனால, அதாவது நிறுத்தி ஓதுறனால இஸ்திக்பரா அப்படின்னு சொல்லி நம்ம ஓதுறோம். இதே நம்ம ஜாயின் பண்ணி ஓதுறதா இருந்தால் நுஃபூரன் இஸ்திக்பரா. அதே மாதிரி அந்த அலிஃப் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒமிட் பண்ணிடணும். அது நம்ம ஃபர்ஸ்ட் ரூலில் படித்த மாதிரி அலிஃபை ஒமிட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி ஓதும்போது ராவையும் அந்த நூனையும் தான் நம்ம வந்து ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் third rule. So last one பாருங்கள். இந்த ஸ்லைடில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து அதாவது நிறுத்தாமல் ஓதுறது சிறந்தது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுலலாம் வந்து ஒரு வேளை அடுத்த லெட்டர் ஸ்டார்டிங்கில் ஒரு ஆயத்து முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நூன் குத்னி வரும். இதிலெல்லாம் பாருங்கள் நடுவுலேயே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நிறுத்தாமல் ஓதுறது சிறந்தது. எக்ஸாம்பிள், நூஹுனி புனுஹ், நூஹுனி புனஹு, நூஹுனி புனஹு, உஸைருனி புனுல்லாஹி, உஸைருனி புனுல்லாஹி.
லூத்தினில் முர்சலீன், நூஹினில் முர்சலீன். நெக்ஸ்ட் பாருங்க, அது வந்து ரீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஹபீசத்தன் இஜ்துஸ்ஸத் அஹ்லக அதானில் ஊலா, அஹ்லக அதானில் ஊலா. ஸோ இந்த மாதிரி quran இல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை நிறுத்தாமல் ஓதுறதே சிறந்தது. ஸோ அப்போ நம்ம நிறுத்தாமல் ஓதுறோன்னா நம்ம எப்படி பண்ணுவோம்? நூனை வந்து நம்ம சேர்த்து தான் ஓதுவோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் நூன் குத்னி. ஸோ ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா நூன் குத்னி சின்ன நூன் கொடுத்துருந்தாங்கன்னா நூன் குத்னி, அந்த நூன் குத்னிக்கு வந்து அந்த நூன் குத்னிக்கு இது வந்து அலிஃப் லாம் வந்துருச்சு, அது கீழே வந்து நூன் குத்னி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் வந்துட்டு நிறுத்தி ஓதுறதா இருந்தால் முன்னாடி உள்ள ஆயத்தை வந்து நிறுத்திட்டு நெக்ஸ்ட்டு வந்து அல்லதி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து நீங்கள் நிறுத்தாமல் ஓதுறீங்கன்னா முன்னாடி உள்ள ஆயத்தோட சேர்த்து ஓதணும், நூனை சேர்த்து ஓதணும். அதுக்கு முன்னாடி வந்து அலிஃப் இருந்துச்சுன்னா அதை ஒமிட் பண்ணிடணும். ஸோ ரூல் 2 படி என்னென்னா, அலிஃப்க்கு அப்புறம் லாம் இருக்காது, அந்த இடத்துல நூன் குத்னி இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு அலிஃப்க்கு அப்புறம் லாம் அல்லாமல் எந்த லெட்டர் வந்திருந்தாலும் அதுக்கு என்ன ஹரக்கத் இருக்குன்னு பார்க்கணும். லொம்மாவாக இருந்துச்சுன்னா அந்த அலிஃப்க்கும் நீங்கள் லொம்மா கொடுத்து தான் ஓதணும், நிறுத்தி ஓதாத பட்சத்தில் இந்த மாதிரி. இன்கேஸ் நீங்கள் வந்து நிறுத்தி ஓதுற கேஸில் இந்த மாதிரி நீங்கள் ஓதணும். இன்கேஸ் நீங்கள் வந்து நிறுத்தாமல் ஜாயின் பண்ணி ஓதுறீங்கன்னா யூஸ்வலாக நூன் நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணிவிட்டு முன்னாடி இருக்க அலிஃப் மட்டும் ஒமிட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் தேர்ட் ரூலில் என்னென்னா, அலிஃப்க்கு அப்புறம் லாம் இருக்காது, அந்த நெக்ஸ்ட் லெட்டருக்கு வந்து ஃபத்தஹா இல்லாட்டி கெஸ்ரா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த அலிஃப்க்கு கெஸ்ரா கொடுத்து தான் ஓதணும். அண்ட் அதுக்கப்புறம் எல்லாமே சேம் தான். அந்த நூனை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி ஓதுறதா இருந்தால் முன்னாடி இருக்க அலிஃப் ஒமிட் பண்ணிடலாம். இன்கேஸ் நீங்கள் நிறுத்தி ஓதுறீங்கன்னா அந்த அலிஃப்க்கு வந்து லாம் இல்லாதனால அதுக்கப்புறம் என்ன லெட்டர் இருக்கோ அதோட ஹரக்கத் கொடுத்து நீங்கள் வந்து ஓதிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் நூன் குத்னியோட ரூல். அண்ட் நூன் குத்னி வந்து நடுவில் மிடில் வந்து வந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஓதுறது தான் வந்து சிறந்தது. அதுக்கான எக்ஸாம்பிள்ஸும் நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நூன் குத்னி சட்டம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து quran இல் நிறையா எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்களும் நோட் பண்ணி வச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.